இன்ஸ்டாகிராமில் ரெண்டு பேரும் பழகுறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு அவன் வந்து ஃபோனில் வீடியோ கால் பண்ணி இந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறான். ஆசை வார்த்தைகளை சொல்லி அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆடைகளை களைய சொல்கிறான். அந்த பொண்ணும் எதை நம்பி இதையெல்லாம் செய்யுதுங்க அப்படிங்கிறது தெரியல. யாரோ ஒரு மனிதன், அவனை நீ வந்து கல்யாணமே பண்ணிக்கிறதா வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வீடியோ காலில் நம்மளை வந்து முழுசா அவங்ககிட்ட காட்டணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கத்தானே போறேன், அதனால நீ வந்து இது மாதிரி இருக்கணும், எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே இதுவும் எல்லாமே செஞ்சிடுது. அவன் அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு வந்து இந்த மாதிரி உன்னை வந்து நான் வந்து வீடியோ எடுத்து வச்சிட்ருக்கேன், நான் காஞ்சிபுரத்துலேருந்து சென்னைக்கு வந்திருக்கிறேன், நீ வந்து இந்த லாட்ஜுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே இந்த பொண்ணு அப்படியே மிரண்டு போயிடுது. ஐயோ, என்னடா இப்படிலாம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரின்னு இந்த பொண்ணும் கிளம்பி போகுது. அந்த வச்சு அவன் வந்து பயன்படுத்திக்கிட்டு அதையுமே தனியாக வீடியோ எடுத்து வைக்கிறான். கொஞ்ச நாள் அப்படியே பேசாமல் இருக்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வா, நான் இந்த மாதிரி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த பொண்ணு, ஐயோ எங்கள் பாட்டி செத்து 3 நாள் தான் ஆகுது, நான் எப்படா வர முடியும், சாவு வீடு எல்லாருமே இருக்காங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மிரட்டுறான். மிரட்டவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வேற வழியே இல்லாமல் எனக்கு உடம்பு சரி, நான் டாக்டர் வீட்டுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு எதையோ சொல்லிட்டு அங்கே வருது. அன்னைக்கும் அந்த மாதிரி போட்டு பயங்கரமாக கொடுமைப்படுத்துகிறான். இந்த பொண்ணுக்கு அதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னே புரியாத ஒரு சூழல்ல அம்மா கிட்ட மட்டும் சொல்லுது. அம்மா உடனே வந்து காவல்துறையில சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவனை பிடிச்சாச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கு மிக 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 அதிகமாகி இருக்கிறது. ஒரு யாரையோ ஒருத்தனை நம்பி ஒரு வீடியோ காலில் தன்னுடைய உடம்பை காட்டணும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த பெண்கள் எங்க போறாங்க, எப்படி இதுல வந்து அவங்க வந்து துணிஞ்சு இறங்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லைங்க, பணத்தை வேற வாரி வாரி கொடுக்குறாங்க, தனக்கு செஞ்சு வச்ச நகையை அள்ளி கொடுத்துடுறாங்க. அளவுக்கு நல்லா படிக்க வச்சுட்டோம், ஒரு மன தைரியத்தை கொடுத்துட்டோம், பெண்கள் வந்து இயல்பா அவங்களுடைய சொந்த காலில் நிக்க வச்சிட்டோம்னு பெற்றோர்கள் ரொம்ப மன மகிழ்ச்சியில இருந்தாங்க பாருங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பெண்கள் வேட்டு வைக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.